ஐநா சபையெல்லாம் ஒரு ஆளே இல்ல, பங்கமாய் கலாய்த்து தள்ளிய jaishankar. ஒருபுறம் மத்திய கிழக்கு நாடுகளான இஸ்ரேல், ஈரான் இடையே நிலவும் தகராறு, அடுத்து ரஷ்யா உக்ரைன் பஞ்சாயத்து என உலகில் பல நாடுகளுக்கு இடையே பிரச்சனை இருந்து வரும் வேளையில் india தனது தெளிவான வெளியுறவு கொள்கை மூலம் அந்த பிரச்சனைகளை அணுகி வருகிறது. வெறும் அணுகி வருவது மட்டுமல்லாமல் அதற்கான தீர்வையும் கொடுக்க முயற்சி செய்து வருகிறது. பிற நாட்டில் புகுந்து ஆதாயத்தை தேட முயற்சிக்காமல் அந்தந்த நாட்டுக்கு எது நல்லதோ அதை விரும்பி இந்தியாவின் வெளியுறவு கொள்கை செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரின் கருத்து உலக அரங்கில் கவனம் பெற்று வருகிறது. சமீபத்தில் delhi யில் நடைபெற்ற கௌடில்யா எக்கனாமிக் கான்க்ளேவ் என்ற நிகழ்வில் கலந்து கொண்டு பேசிய அவர், மத்திய கிழக்கு நாடுகளுக்கு மத்தியில் நிலவி வரும் பிரச்சினைகளில் india தலையிடவில்லை என்று சொல்வதை ஏற்கவே முடியாது. பல சந்தர்ப்பங்களில் பேச்சுவார்த்தை இல்லாத நாடுகளுக்கு இடையே பாலமாக நாம் இருந்துள்ளோம் என்று தெளிவாக கூறினார். தொடர்ந்து பேசிய jaishankar, ரஷ்யா உக்ரைன் இடையே நிலவும் பிரச்சனையில் இந்தியாவின் நிலைப்பாட்டை எடுத்து கூறினார். அவர் கூறியதாவது: பிரதமர் மோடி உக்ரைன் அதிபரை 3 முறையும் ரஷ்ய அதிபரை 1 முறையும் சந்தித்துள்ளார். பேச்சுவார்த்தையும் நடத்தி வருகிறார். இரு நாடுகளுடன் நட்புறவுடன் இருக்கும் ஒரு சில உலக தலைவர்களில் இந்திய பிரதமர் மோடியும் ஒருவர். இந்த பிரச்சனையை சரி செய்வதற்கு வழி இருக்கிறதா என்று நாம் ஆராய்ந்து வருகிறோம் என்று நம்பிக்கையுடன் பேசினார். ஜெய்சங்கரின் இந்த உரையில் முக்கிய அங்கமாக ஐநா சபையை கடுமையாக விமர்சித்து பேசியிருக்கிறார். அவர் கூறியதாவது: ஐக்கிய நாடுகள் சபை பழைய கம்பெனி போல் மாறிவிட்டது. வெறும் பெயரளவில் தான் இயங்கி வருகிறது. திருப்திகரமாக அதன் செயல்பாடுகள் அமையவில்லை. உலகத்தில் நிலவும் முக்கிய விவகாரங்களில் ஐநா சபை முடிவுகள் எடுக்கவில்லை. ஆனால் பிரச்சனைகளை தீர்க்க நாடுகளே தங்களுக்குள் பிரச்சனைகளை கையாளுகின்றனர். கொரோனா காலத்தில் ஐநா சபையின் செயல்பாடுகள் எப்படி இருந்தது? தற்போது உலகில் இரு பிரச்சனைகள் உருவாகி இருக்கிறது. ஆனால் ஐநா வெறும் வேடிக்கைதான் பார்க்கிறது. தற்போது ஐநாவை யாரும் எதிர்பார்ப்பதில்லை. நாடுகளுக்கு உள்ளே கூட்டமைப்பை உருவாக்கி பிரச்சனைகளை தீர்த்து வருகின்றன என்று காட்டமாக பேசியிருக்கிறார். நாடுகளுக்கு இடையே கூட்டமைப்புகளை உருவாக்கி india உள்ளிட்ட சில நாடுகள் பிரச்சனைகளை தீர்த்து வருகின்றன. இதைத்தான் jaishankar குறிப்பிட்டு பேசியிருக்கிறார் என்பதும் கவனிக்கத்தக்கது.
With colorful streamers in a tricolored parachute with more than 500 jumps to his credit, and also Warrant Officer Vishal Verma in a tricolored parachute with more than 1100 jumps to his credit.
அடுத்த 500க்கும் மேற்பட்ட ஜம்ப்ஸ்களை செய்த சார்ஜென்ட் காக்கல் மற்றும் 1100க்கும் மேற்பட்ட பாரா ஜம்ப் செய்த வாரண்ட் ஆபீசர் we Verma மூன்று வண்ண பாராசூட்டுகளில் பறந்து வருகின்றனர். உங்கள் முன்னால் ஒரு பலத்த கைதட்டல் சென்னை.
அடுத்து ஜூனியர் வாரண்ட் ஆபீசர் பவன் இந்தோரா சிவப்பு மற்றும் வெள்ளை பாராசூட்டில் வருவதை காணலாம். இவர் 750க்கும் மேற்பட்ட பாரா ஜம்ப்ஸ் செய்துள்ளார்.
Next, we have Junior Warrant Officer Pawan Indora displaying the red and white parachute with more than 750 jumps to his credit. Junior Warrant Officer Pawan Indora is also carrying the Akash Ganga flag.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.